வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அருண் சீதாவுக்கு ஃபோன் பண்ணி தனக்கு ப்ரமோஷன் கிடைச்ச விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. அவங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்கே இருக்கேன்னு கேட்க கோவில்கிட்ட தான் இருக்கேங்கிறாங்க. சரி நான் வரேன்னு சொல்ல அம்மா அக்காலாம் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க சீதா. பரவாயில்ல இருக்கட்டும், நான் அவங்களையும் பார்க்கணும், நான் வரேன்னு ஃபோனை வைக்கிறாரு அருண். சீதா ஃபோனில் பேசிட்டு இந்த பக்கமாக வர அவங்க அம்மாவும் மீனாவும் சத்யா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. மீனா ரிசல்ட் எப்படா வருதுன்னு கேட்க இந்த வாரம் காங்குறாரு. டேய் பாஸ் ஆயிடுவல்ல அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அம்மா பாஸ் ஆயிடுவேம்மான்னு சத்யா சொல்ல, அம்மா அதெல்லாம் சத்யா கண்டிப்பா பாஸ் ஆயிடுவான், மார்க் எவ்வளோ வாங்குறான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க மீனா. அப்போ சீதா வந்து அம்மான்னு கூப்பிட சொல்லுங்கிறாங்க. அருண் ஃபோன் பண்ணியிருந்தாருன்னு சீதா சொல்ல உடனே அவங்க அம்மாவுக்கு ரைஸ் ஆயிடுது. எதுக்கு, அதான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு அவங்க அம்மா கோவமா கேட்க, இல்லம்மா அருணுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுதா அப்படின்னு சீதா சொல்ல, அப்படியா அப்படின்னு மீனா கேட்க, ஆமாக்கா ஒரு திருடங்கிட்ட இருந்து ஒரு லேடி அவர் காப்பாத்திருக்காரா அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, இது என்ன பெரிய விஷயமாங்கிற மாதிரி போலீஸோட வேலையே அதுதானேங்கிறாரு சத்யா. அந்த திருடன் கத்தியால அந்த லேடிய குத்த போயிருக்கானா, இவர் தான் போய் தடுத்திருக்காரு, ஒருத்தங்க உயிரை காப்பாத்திருக்காரு, அது பெரிய விஷயம் தானே அப்படிங்கிற சீதா மீனா பக்கம் திரும்பி, அக்கா நீ அவர் நல்லவர்னு மாமா கிட்ட எடுத்து சொல்லி அவருக்கு புரிய வச்சு எங்க கல்யாணத்தை நடத்தணும்க்கா, நீ தான் இதை பத்தி மாமா கிட்ட பேசணும்னு சீதா சொல்ல, அவங்க அம்மா வெடுக்குன்னு சீதாவோட கையை தட்டி விட்டு இந்த பக்கமா இழுத்து, ஏய் நீ சும்மா இரு, மீனா உனக்காக பேச போய் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்தா இங்க பாருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம குடும்பத்துல மாப்பிள்ளை முடிவு தான் கடைசி முடிவு, அதனால மீனா நீ ஏதாவது பேச போய் மாப்பிள்ளை உன் மேல கோவப்பட போறாரு, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா நீ சும்மா என்னைய பத்தி கவலைப்படாத, அவரு என்னை வீட்டை விட்டெல்லாம் ஒன்னும் அனுப்பிட போறதில்ல, அருண் கூட எதையாவது மனசுல வச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணுவாரு, அதனால தானே இவரோட லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணாரு அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க சீதாவோட முகம் வாடி போயிடுது. ஏன் புருஷன் கோவப்படுவாரு, ஆனா மனசுல வச்சுக்கிட்டு எதுவும் பண்ண மாட்டாருமா அப்படின்னு மீனா சொல்ல, அப்படி இருக்கிற வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சீதா, நீ அருண் கிட்ட பேசுறத கொஞ்சம் நிப்பாட்டிக்கோ, மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா அதுக்கும் கோவப்படுவாரு அப்படிங்கிற அவங்க அம்மா, மீனா ஒரு இடத்துல மாலை பூவெல்லாம் கொடுக்கணும், சத்யா என்னை வண்டியில கூட்டிட்டு போய்விடு அப்படின்னு சத்யா கிட்ட சொல்ல, சரிம்மா வா போலான்னு அவர் திரும்புறாரு. மீனா நான் வர்ற வரைக்கும் கடையை பாத்துக்கன்னு அவங்க அம்மா சொல்லிட்டு அங்க இருக்க மாலைங்களை கழட்டிட்டு கிளம்புறாங்க. சத்யாவோட வண்டி வெளியே போக கரெக்டா அருணோட வண்டி உள்ளர வருது. அருண் வண்டியை நிறுத்திட்டு வர, சீதாவும் பக்கத்துல வர்றாங்க. அவரு ஹாய்ங்க, இவங்க கங்க்ராட்ஸுங்கிறாங்க. அப்போ மீனாவும் பக்கத்துல வந்து வாங்க அருண் வாழ்த்துக்கள். இப்பதான் சீதாவும் சொன்னா, ஒரு திருடனை புடிச்சிங்களா, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுதுன்னு சொன்னா அப்படின்னு மீனா சொல்ல, ஆமாங்க இந்த விஷயம் உங்க ஹஸ்பண்டுக்கு கூட தெரியும் அப்படின்னு அருண் சொல்ல மீனாவுக்கு ஒரே திகைப்பா இருக்கு. அவருக்கா? அவருக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாங்க மீனா. அந்த திருடன் செயினை ஸ்நாச் பண்ணிட்டு போகும்போதே உங்க ஹஸ்பண்ட் அங்கதான் இருந்தாரு. அவர் தான் திருடனை துரத்திக்கிட்டு வந்தாரு. அவனை பிடிக்க அவரும் ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு அருண் சொல்ல மீனாவுக்கு என்ன யோசிக்கிறதுன்னே தெரியல. அவரும் வந்து உதவி பண்ணினாரான்னு அவங்க கேட்க, இப்ப நான் இங்க வந்ததுக்கு காரணம் எங்க அம்மா அவங்க பாக்குற பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு அருண் சொல்ல சீதா ரொம்பவே திகைப்பா மீனாவை பாக்குறாங்க. என்ன திடீர்னு மீனா கேட்க, சீதாவை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நான் எல்லா முயற்சியும் பண்ணிட்டேன். ஆனா சீதா வீட்டுல எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால நான் பாக்குற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உறுதியா இருக்காங்க. உங்க மாமியார கூட பார்த்து எங்க அம்மா பேசியிருக்காங்க. ஆனா அவங்க ஏதும் சரியா பேசலன்னு அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க, ஏங்க இவங்க ஏன் என் அத்தை கிட்ட எல்லாம் போய் பேசுனாங்க? அவங்க ஏன் வீட்டு விஷயமா நடந்துக்கிற விதமே வேற மாதிரி இருக்கும். அவங்க யாரையும் மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு மீனா பதட்டமா சொல்ல சீதா ரொம்ப தவிப்பா நின்னுட்டு இருக்காங்க. எங்க அம்மா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு ஆசைப்படுறாங்க. அதனாலதான் உங்க மாமியார் வரைக்கும் போய் பார்த்து பேசியிருக்காங்க. ஆனா இப்போ அவங்களுக்கே நம்பிக்கை போயிடுச்சு. அதான் வேற பொண்ணு பாக்குறாங்க அப்படின்னு அருண் சொல்ல சீதா ரொம்பவே தவிக்கிறாங்க. ஆனா ஒண்ணுங்க, நான் சீதாவை கல்யாணம் பண்ணலைன்னா என் வாழ்க்கையில கல்யாணம்ன்ற ஒரு பேச்சுக்கே இடமே இல்லை. உங்களுக்கு தான் எங்களை பத்தி நல்லா தெரியும். அதனால நீங்க தான் எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும். எங்க கல்யாணம் நடக்கிறதே உங்க கையில தான் இருக்கு. உங்க ஹஸ்பண்ட் தான் இப்ப பிரச்சனையா இருக்காரு அப்படின்னு அருண் சொல்ல உடனே மீனாவுக்கு கோவம் வந்துருது. என் புருஷனை பத்தி எனக்கு தெரியுங்க. அவர் ஒன்னும் அப்படி மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்குற ஆளெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா நீங்க தான் அவர்கிட்ட அதிகமா சண்டை போட்டிருக்கீங்க. தேவையில்லாம அவரோட லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டீங்க. அவருக்கு அந்த கோவம் தான். அதனாலதான் என்னாலேயே அவரை சமாதானப்படுத்த முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா ஒண்ணு, இதுல அவர் சம்மதிக்காம என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, நீங்க சொல்றது புரியுது. ஆனா நீங்க எங்க விஷயத்துல மனசு வச்சா நல்லது நடக்கும்னு நம்புறேன். நான் வரேங்க, வரேன் சீதா அப்படின்னு அருண் அங்கிருந்து கிளம்பிட சீதா ஒரேட்டா ஒரு பக்கமா போயிட்டு திரும்பி நின்னு, என்னக்கா அருண் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து பேசுறாரு, அப்ப கூட நீ பிடிவாதமா எப்படியும் ஒரு நல்ல பதில் சொல்ல மாட்டேங்கிற, மாமாவோட பிடிவாதம் உனக்கும் வந்துருச்சான்னு சீதா கேக்குறாங்க. சீதா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கிறதுல நான் எந்த விதத்திலையும் தடையா இருக்க மாட்டேன். ஆனா இப்போ உன் பக்கம் நின்னு உனக்கு சப்போர்ட் பண்ணி பேச முடியாத நிலைமையில நான் இருக்கேன். அருணும் சில தப்பு பண்ணியிருக்காரு. உன் மாமா கார்ல பிரேக் பிடிக்கலன்னு தெரிஞ்சும் அருண் அவரோட லைசன்ஸை கேன்சல் பண்ணியிருக்காரு. அந்த உண்மையை மறைச்சு அவர் அப்படி பண்ணினதை என்னால ஏத்துக்கவே முடியாது. அதனால உன் மாமா எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு தெரியுமா? ஏன் புருஷனுக்கு இப்படி பண்ணினவரை உனக்கு எப்படி சீதா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு மீனா கேக்குறாங்க. திடீர்னு மீனா இப்படி பேசுறது எப்படின்னு புரியல. இத்தனை நாளா சீதாவோட காதலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த மீனா இப்ப திடீர்னு ரிவர்ஸ் அடிச்சு முத்து மாதிரியே உனக்கு அவர் வேண்டாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அவங்க புருஷனோட லைசன்ஸை இப்பதான் கேன்சல் பண்ணது தெரிஞ்ச மாதிரி மீனா ஏதோ வித்தியாசமா பேசிக்கிட்டு இருக்க சீதா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் சீதா அழாத அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கு புரியுதுக்கா, லைஃப்ல இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு அப்பா இருந்து எல்லாம் பண்ணியிருக்கணும். அப்பா இல்லாததுனால மத்தவங்க எல்லாம் சேர்ந்து என் வாழ்க்கையை முடிவு பண்ண வேண்டியதா போச்சு. அப்பா இல்லைங்கிற குறை எனக்கு இப்பதான்க்கா தெரியுது அப்படின்னு சீதா சொல்ல, சீதா என்ன பேசுற நீ அப்படின்னு மீனா கேட்க, இல்லக்கா அப்பா இருந்திருந்தா எனக்கு அருணை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. ஏன்னா அப்பா என் சந்தோஷத்துக்கு குறுக்க நிக்க மாட்டாரு. அப்பா இல்லாத குறைய மொத தடவையா நான் ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற சீதா அழுதுகிட்டே அந்த பக்கமா போய் நின்னுக்கிறாங்க. இங்க பார் சீதா, உனக்கு நாங்கெல்லாம் இல்லையா அப்படின்னு மீனா அவங்க கைய புடிச்சிட்டு கேட்க, ஆயிரம் பேர் இருக்கலாம்க்கா, ஆனா அப்பா இருக்கிற மாதிரி வராது. ஒரு அப்பா தான் தம் பசங்களோட சந்தோஷத்தை பத்தி மட்டும் யோசிப்பாரு. என் சந்தோஷத்தை பத்தி யோசிக்க இங்க யாருமே இல்லைன்னு எனக்கு தோணுது. என் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுவே நடக்கட்டும் அப்படின்னு சீதா அழுதுகிட்டே சொல்லிட்டு கீழே இருக்க பேக் எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. சீதா என்ன சொல்லிட்டு இருக்க, நில்லு நில்லு அப்படின்னு மீனா சொல்ல சீதா திரும்பி கூட பார்க்காம போய்கிட்டே இருக்காங்க. கார் ஷெட்ல செல்வம், கார்த்திக், இன்னொரு ஃப்ரெண்டுன்னு மூணு பேரும் மொபைல்ல அருணோட இன்டர்வியூவை பார்த்துட்டு இருக்காங்க. என்னோட கடமையை தான் நான் செஞ்சேன்னு அருண் சொல்ல, பாராட்டுக்கள் சார்ன்றாங்க. உங்க பாராட்டுக்கு நன்றின்னு அருண் சொல்ல, தனி ஆளா தைரியமா அந்த திருடனை பிடிச்சிருக்கீங்க, அது மட்டும் இல்லாம அந்த அம்மாவையும் காப்பாத்தி இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்னு ஒரு நிருபர் கேட்க, நான் என் கடமையை தாங்க பண்ணினேன். அந்த திருடன் ரோட்ல ஒரு அம்மாவோட செயினை பறிச்சுக்கிட்டு ஓடுனா, அப்படியே நான் துரத்திக்கிட்டு போனேன். அப்ப அவன் வேறு வீட்டுக்குள்ள போய் அங்க இருந்த ஒரு லேடியோட கழுத்துல கத்திய வச்சு மிரட்டினான். ஒரு கட்டத்துல எப்படியோ அவனை தடுத்து அந்த அம்மாவை காப்பாத்தியாச்சு. அதுக்கப்புறம் அவனை அரெஸ்ட் பண்ண. பொதுமக்கள் இந்த மாதிரி திருடனை பார்த்து பயப்படக்கூடாது. ஒவ்வொரு குடிமகனும் இந்த மாதிரி நேரத்துல தைரியமா செயல்படணும். நான் மட்டும் கரெக்டா அந்த நேரத்துக்கு அங்க போகலன்னா அந்த திருடன் அந்த லேடியை கொன்னு இருப்பான். பொதுமக்கள் இந்த மாதிரி திருடனை பார்த்து பயப்படக்கூடாது அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க பேட்டியை பார்த்துட்டு இருக்கவங்க, டேய் இவனாடா இப்படி எல்லாம் பண்ணா அப்படின்னு கார்த்திக் கேட்க, முத்து காரை நிறுத்திட்டு வர்றாரு. டேய் அப்படி என்னடா பாத்துட்டு இருக்கீங்க போன்ல மூணு பேரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே பெஞ்சோட அடுத்த பக்கம் உட்கார, உன்னை தான் காணோன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன், இந்த பாரு இந்த அருண் பேட்டி கொடுத்திருக்கான் பாரு, பரவாயில்லடா ஒரு நல்ல வேலை பார்த்திருக்கான் அப்படின்னு செல்வம் சொல்ல, அப்படி என்ன நல்ல வேலை பார்த்திருக்கான்னு முத்து கேக்குறாரு. இந்தா அப்படின்னு அவர் நீட்ட, பொதுமக்கள் இந்த மாதிரி திருடங்களை பார்த்து பயப்படக்கூடாது, கரெக்டான நேரத்துக்கு மட்டும் போகலன்னா அந்த திருட அந்த லேடியை கொன்னு இருப்பான் அப்படின்னு அருண் சொல்றத முத்துவும் பாக்குறாரு. பாரு அவனும் உன்ன மாதிரி தைரியமான ஆளாதான் இருக்கான். ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ள போய் ஒரு அம்மாவை கத்திய காட்டி மிரட்டி இருக்கான். இவன் தனியா அந்த திருடனை போய் புடிச்சிருக்கான். இல்லன்னா அந்த அம்மா இன்னைக்கு உயிரோடையே இருந்திருக்க முடியாது அப்படின்னு செல்வம் முத்துவுக்கு கதை சொல்ல, ஏண்டா அவன் தான் பேட்டி கொடுக்கறானா, நீ அதை நம்புறியாடா அப்படின்னு முத்து கேட்க, ஏண்டா ஊர் அறிய பேட்டி கொடுத்திருக்கான், செய்யாம எப்படிடா சொல்ல முடியும்னு கேக்குறாரு முத்து. அவனும் உன்ன மாதிரி தைரியமான ஆளாதான் இருக்காங்கிறாரு கார்த்தியும். பேசாம உன் ஒய்ஃபோட தங்கச்சிய அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்கிறாரு கார்த்தி. எதை வச்சு அடிப்பேன்னு தெரியாது. ஏண்டா ஒருத்தன் பேட்டி கொடுத்தானா அவன் சொல்றது எல்லாத்தையுமே நம்பிடுவீங்களாடா? நம்ம ஆளுங்க பிரச்சனையே இதான்டா. ஒரு பேட்டி வந்துச்சுன்னா அதுல உண்மை இருக்கா இல்லையான்னு எதையுமே யோசிக்கிறதே கிடையாது, அப்படியே நம்பிடுறது அப்படின்னு முத்து சொல்ல, ஏன்பா அவன் ஒரு போலீஸ்காரன், திருடனை புடிச்சிருக்கான், இதுல நம்பாம போறதுக்கு என்னப்பா இருக்குங்கிறாரு செல்வம். அவன் புடிச்சதை நீ பாத்தியா பாத்தியான்னு முத்து கேட்க ஊஹுன்னு தலையாட்டுறாரு செல்வம். அந்த திருடனை புடிச்சதே நான் தான்டா அப்படின்னு முத்து சொல்ல அதிர்ச்சியில கார்த்தி அப்படியே எழுந்து நின்னுறாரு. என்னடா சொல்ற, நீயா அப்படின்னு செல்வம் கேட்க, நீ எப்படா போலீஸ்ல சேர்ந்தன்னு கார்த்தியும் கேக்குறாரு. போலீஸ் மட்டும்தான் ஆபத்துல இருக்கவங்களை காப்பாத்தணுமா அப்படின்னு முத்து கேட்க, டேய் நீ என்ன சொல்றேன்னு எங்களுக்கு புரியலடா அப்படின்னு செல்வம் கேட்க, டேய் நான் செவாரி இறக்கி விடுறதுக்காக பாரதி நகர் வரலும் போயிருந்தேன்டா அப்படின்னு ஆரம்பிக்கிற முத்து திருடன் அந்த அம்மாவோட கழுத்துல கத்தி வச்சு மிரட்டுறதும் இவங்கள மிரட்ட இவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்ததும் முத்து அங்க இருக்க சின்ன ஃபிளவர் வாஷ பார்த்து அதை எடுத்து சடார்னு திருடனோட கையில அடிக்க கத்தி கீழே விழுந்துற இவர் போய் திருடனை புடிச்சதும் அதுக்கப்புறம் அந்த அம்மா கிட்ட பேச அந்த அம்மா ரொம்ப நன்றிப்பா, நீ வரலன்னா என்ன கொன்னு இருப்பான் அப்படின்னு thanks பண்ணது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாரு முத்து. மூணு பேரும் எழுந்து வந்து முத்துவை சுத்தி நின்னுக்கிறாங்க. அப்ப இதுதான் நடந்துச்சான்னு செல்வம் கேட்க, ஆமாண்டா ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த திருடனை துரத்திக்கிட்டு போனோம். அந்த வீட்டுக்குள்ள போனா அந்த அம்மாவை மிரட்டிக்கிட்டு இருந்தான் அவன். நான் பிளான் பண்ணி கரெக்டா அந்த பூச்செடி எடுத்து அவன் மண்டையில அடிச்சேன். இல்லைன்னு வையே அவன் அந்த அம்மா கிட்ட இருந்த நகையை திருடிட்டு போயிருப்பான், இல்ல குத்தி இருந்திருப்பான். அந்த சேட்டம்மாவை நான் தான்டா காப்பாத்தினேன். அந்த அம்மாவே என்கிட்ட சொன்னாங்க, நீதான்ப்பா என் உசுரை காப்பாத்தின, நன்றின்னெல்லாம் சொன்னாங்கிறாரு முத்து. அப்புறம் எப்படிடா இவன் இவ்வளவு தைரியமா பேட்டியெல்லாம் கொடுக்குறான் அப்படின்னு செல்வம் கேட்க, ஏண்டா அவனுக்கு பொய் சொல்றது என்ன புதுசாடா? பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வாழ்ந்துட்டு இருக்க வேண்டாம் அவன். லைசன்ஸ் விஷயத்துல கூட பொய் சொன்னான்லடா அவன் அப்படின்னு முத்து சொல்ல, பாரேன் அவன் உன் பேரை கூட சொல்லவே இல்லை, எல்லாத்தையும் நீ பண்ணிட்டு இப்ப அவன் பண்ணின மாதிரி சொல்லி ஃபேமஸ் ஆயிட்டான் அப்படின்னு கார்த்தி சொல்ல, இதுல அவனுக்கு ப்ரமோஷன் வேற கொடுக்க போறாங்களாம் அந்த பேட்டியில சொல்றான்னு தினேஷ் சொல்றாரு. டேய் நீ பண்ணின நல்ல விஷயத்துக்கு அவன் பேர் வாங்கிட்டான்டா, ஆனா இதெல்லாம் ரொம்ப தப்புடா, அவனை விடக்கூடாதுடா அப்படின்னு செல்வம் சொல்ல, என்ன பண்றது, உண்மை எனக்கு மட்டும்தானே தெரியும், ஆனா இப்படி அடுத்தவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பேரை கூட திருடுறான் பாரு அவனை அப்படின்னு சொல்லிக்கிட்டே டென்ஷன் ஆகி முத்து வேகமா மொபைலை எடுத்துக்கிட்டு நகர போக, டேய் என்னடா பண்ண போறேன்னு கேக்குறாரு செல்வம். அவனுக்கு ஃபோன் பண்ண போறேன்னு முத்து சொல்ல, அவனோட நம்பர் உங்ககிட்ட இருக்கான்னு செல்வம் கேக்குறாரு. டேய் அந்த கேஸ் நடந்துச்சுல்ல, அப்ப அவனோட நம்பரை ஸ்டேஷன்ல இருந்து வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் இப்ப எதுக்குடா தேவையில்லாத பிரச்சனைங்கிறாரு செல்வம். ஏய் அவன் ஒண்ணுமே பண்ணாம பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறான், இதுல அவனுக்கு ப்ரமோஷன் வேற கொடுக்க போறாங்களா, இதெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா, கேட்டுதாண்டா ஆகணும் அப்படிங்கிற முத்து அருணுக்கு கால் பண்ண வண்டி ஓட்டிட்டு இருக்க அருண் ஓரம் கட்டுறாரு. அவரு வண்டியை நிறுத்திட்டு ஹெல்மெட்டை கழட்டிட்டு போன் எடுத்து ஹலோ யாருங்கன்னு கேட்க, நான் முத்து பேசுறேங்கிறாரு. எந்த முத்து அப்படின்னு அருண் கேட்க, தெரியலையா உனக்கு, நான் தான் டிரைவர் முத்து பேசுறேங்கிறாரு. ஆ அப்படி சொல்லு, உன் பேரை சொன்னவன தெரியறதுக்கு நீ என்ன பெரிய செலிபிரிட்டியா அப்படின்னு அருணும் கிண்டலாவே கேக்குறாரு. இந்த நக்கல்லாம் இருக்கட்டும், ஆமா என்னமோ பெரிய சாதனை பண்ண மாதிரி பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிற அப்படின்னு முத்து கேட்க, ஹம் அதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு அருண் கேக்குறாரு. நீ உண்மையை சொல்லியிருந்தேன்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனா பொய்யா அடிச்சு விட்டுட்டு இருக்கிற நீயா அந்த திருடனை புடிச்ச, நான் சாமர்த்தியமா செயல்பட்டதுனாலதான் அந்த அம்மா உயிர் தப்பிச்சாங்க, நீ என்ன எல்லாத்தையும் நீ தான் பண்ணுன மாதிரி வீராப்பா பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து பேசிக்கிட்டே இருக்க அருண் அமைதியா இருக்காரு. என்ன கேக்குறேன் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற அப்படின்னு முத்து கேட்க, பேச வேண்டிய இடத்துல பேசிட்டேன்ல, அதான் என் பவர், போலீஸோட பவர், இப்போ உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு காலை கட் பண்ணிடுறாரு அருண். முத்து காதுல இருந்து போன் எடுக்க, என்னடா சொல்றான் அவன்னு செல்வம் கேட்க, ஓவர் திமிருடா அவனுக்கு, ஏன்டா இப்படி பண்ணுனேன்னு கேட்டா அதான் என் பவர்னு சொல்லி போனை வச்சுட்டான்டா அப்படிங்கிற முத்து மறுபடியும் கால் பண்ண போக, முத்து வேண்டாம் வேண்டாம் வேணாம் விடு, எதுக்கு தேவையில்லாம அவங்கிட்டயே வம்பு இழுக்கிற, இப்ப நீ இதை கேட்டா மட்டும் அவன் என்ன ஒத்துக்கவா போறான் அப்படின்னு செல்வம் சொல்ல, கரெக்டு தான்டா, திரும்பவும் அவன் நக்கலா பேசுவான், அவனுக்கு போய் சீதாவை கட்டி கொடுக்கணும்னு சொல்றீங்கல்ல நீங்க, இப்ப தெரியுதா அவனை பத்தி, எல்லா கெட்ட புத்தியும் இருக்கு, வஞ்சம் வச்சு பழி வாங்குறது, பொய் சொல்றது, அடுத்தவன் பண்ணின நல்லதை தான் பண்ணேன்னு சொல்லி பேர் வாங்கிக்கிறது, டேய் அவன் போலீஸ் இல்லடா சரியான கிரிமினல்டா அப்படின்னு முத்து சொல்ல, சரி விடுறா அதையே நினைச்சு ஃபீல் பண்ணாதங்கிறாரு செல்வம். இல்லடா செல்வம் எனக்கு செம்ம காண்டா இருக்கு, எனக்கு ஒன்னும் எனக்கு பண்ண நல்லதுக்கு நல்ல பேர் கிடைக்கணும்னு நினைக்கல, அதுக்காகவும் நான் அதை பண்ணல, ஆனா அவன் பண்ணாத உன்னை பண்ணுனேன்னு சொல்லி பேர் வாங்குறான்ல அதான்டா காண்டாவுது அப்படின்னு முத்து சொல்ல, சரி அங்க நடந்தது உனக்கு தெரியும் அவனுக்கு தெரியும், இப்ப அவன் பேட்டி கொடுத்துட்டான் அப்படின்னு செல்வம் சொல்லிட்டு இருக்க, நாம வேணா நியூஸ் சேனலை கூப்பிட்டு நடந்த உண்மையெல்லாம் சொல்லலாமா அப்படின்னு கார்த்திக் கேக்குறாரு. டேய் போலீஸ் சொல்லுறத நம்புவாங்களா நாம சொல்றத நம்புவாங்களா, இதெல்லாம் அப்படியே விட்டுறணும் பாங்கிறாரு செல்வம். முடியலடா, அதை எப்படிடா விடுறது, இவன் பண்ண வேண்டிய வேலையை நான் பண்ணியிருக்கிறேன், அதுக்கான நன்றி உணர்ச்சி கூட இல்ல பாரு அவனுக்கு, எனக்கு அப்படியே டென்ஷன் தலைக்கு ஏறுது அப்படின்னு முத்து படப்படுத்துக்கிட்டு இருக்க, சரி விடு எதையும் மனசுல வச்சிட்டு இருக்காத, வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படின்னு செல்வம் சொல்ல, டேய் எப்படிடா படுத்தா தூக்கம் வரும் எனக்கு? அவன் பண்ணின வேலைக்கு தூக்கம் கூட வராதுடா. இதுல அவன் பேசுற பேட்டியை வேற எனக்கு காட்டி தொலைச்சிட்டீங்க, அதான் என் மனசுல ஓடுது. சரக்கடிக்காம தூக்கம் வராதுடா, சரக்கு போட்டு நேரா அவன் வீட்டுக்கு போய் அப்படின்னு முத்து பல்ல கடிச்சுக்கிட்டு சொல்ல, டேய் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணி தொலைச்சிடாத, ஏற்கனவே அப்படிதான் சரக்க போட்டுட்டு வீட்டுல போய் தகராறு பண்ணணும், அதுவே பெரிய கேஸ் ஆயிருக்க வேண்டியது, அங்கெல்லாம் போகாத, சரக்கடி, ஆனா நேரா வீட்டுக்கு போ அப்படின்னு செல்வம் சொல்ல, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு முத்து வேகமா கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. இங்கே மனோஜ் ரோஹிணியை பிடிக்கணும்னு கையும் களவுமா பிடிக்கணும்னு ஹோட்டலுக்குள்ள ஓடி வந்துகிட்டு இருக்காரு. அவர் பரபரப்பா வந்து இங்கேயும் அங்கேயுமா பாத்துக்கிட்டு இருக்க ரோஹிணி ஆட்டோல வந்து இறங்குறாங்க. இங்கேதான் நிறுத்துங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல அவரு நிறுத்த இந்தாங்கன்னு பணத்தை கொடுக்குறாங்க. பணத்தை கொடுத்துட்டு அவங்க உள்ளர வர்றதை பார்த்துட்டு இருக்க மனோஜ் அவசர அவசரமா ஓடி போய் அங்க ஒரு மூலையில இருக்க சேரை இழுத்து போட்டு அவங்களுக்கு முதுகு காட்டி அந்த லாஸ்ட் டேபிள்ல உட்கார்ந்துக்கிறாரு. மனோஜ் நைசா தலையை திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்க ரோஹிணியும் உள்ளர நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு டேபிள்ல இருந்து ஒரு பையன் எழுந்து, ஹாய் நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்ல ஹலோன்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்க போறாங்க. வாங்க ரோஹிணி அப்படின்னு அவர் சொல்ல ஹாய்ங்கிறாங்க. உட்காருங்கன்னு சீட்டை காட்டுறாரு அவரு. எப்படி இருக்கேன்னு கேட்க நான் நல்லா இருக்கேங்கிறாரு அவரு. பாத்துட்டு இருக்க மனோஜ் இவன் தான் அந்த மகேஷா அப்படின்னு பாத்துட்டு இருக்க ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் கிட்ட வர்ற வெயிட்டர் எத்தனை பேருங்க சார்னு கேட்க ஒருத்தன் தான், அவனையும் நான் பாத்துட்டேங்கிறாரு மனோஜ். சாரி சார், எத்தனை பேருக்கு டேபிள் வேணும்னு வெயிட்டர் கேட்க வேணாம், ஃப்ரெண்டு வர்றான், அவன் வந்தது நான் சொல்றேன், நீங்க போங்கங்கிறாரு மனோஜ். ஓகேங்க சார்னு வெயிட்டர் அங்க இருந்து போயிடுறாரு. உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு ரோஹிணி சொல்ல, உங்களையும் தான், ஆளே அடையாளம் தெரியல அப்படின்னு அந்த பையன் சொல்ல ரோஹிணி பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசி சிரிச்சிட்டு இருக்கத மனோஜ் பார்த்துக்கிட்டே இருக்காரு. வெயிட்டர் அவங்களுக்கான டிஷ்ஷஸ் பரிமாறுறாரு. மனோஜ் புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. கடைசியில சந்தோஷ் ப்ரோ சொன்ன மாதிரியே நடக்குது, இந்த ரோஹிணி இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு புலம்பிட்டு இருந்த மனோஜ் எழுந்து வேகமா வர்றாரு. நேரா ரோஹிணி கிட்ட வந்து நின்னு ரோஹிணின்னு கூப்பிட திகைச்சு போன மாதிரி எந்திரிக்கிற ரோஹிணி, மனோஜ் நீ எங்க இங்கன்னு கேக்குறாங்க. நீ என்னை எதிர்பார்க்கல, நீ இப்படி செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. நீ செய்யறது உனக்கே நியாயமா? எப்ப பார்த்தாலும் மகேஷ் மகேஷ்னு போன்ல பேசிக்கிட்டே இருப்பியே, அந்த மகேஷ் இவன் தானா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஒண்ணுமே தெரியாத பாப்பா ரோஹிணி நான் பேசுனது உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாங்க. ஒட்டு கேட்டியான்னு அவங்க கேட்க, ஆமா கேட்டேன் அப்படின்னு மனோஜ் ஒத்துக்க, உன்னை யார் அதெல்லாம் கேட்க சொன்னது? அடுத்தவங்க பேசுறத ஒட்டு கேட்கறது இன்டீசென்ட்னு உனக்கு தெரியாது அப்படின்னு ரோஹிணி கேட்க, என்னடா பேசிக்கிறாங்கன்னு அந்த பையன் புரியாம பாத்துட்டு இருக்காரு. நீ பேசுறதை விட நான் ஒட்டு கேட்கறது ஒன்னும் இன்டீசென்ட் இல்ல, யார் இவன் அப்படின்னு மனோஜ் கேட்க, என் ஃப்ரெண்டுங்கிறாங்க ரோஹிணி. ஃப்ரெண்டுன்னா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு தான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓ உன் கூட ஒன்னா காலேஜ்ல படிச்ச அந்த ஃப்ரெண்டு மகேஷ் இவன் தானான்னு கேக்குறாரு மனோஜ். ஆஹா, சச்ச சச்ச, இவரோட ஒய்ஃப் தான் மகேஷ் அப்படின்னு ரோகிணி சொல்ல, என்ன ஒய்ஃப் மகேஷா, என்ன விளையாடுறியா அப்படின்னு மனோஜ் கேட்க, நான் ஏன் விளையாட போறேன், என் ஃப்ரெண்டு பேரு மகேஸ்வரி, அவளை நான் ஷார்ட்டா மகேஷ் மகேஷ்னு கூப்பிடுவேன், நான் காலேஜ் படிக்கிறதுல இருந்தே அவளை அப்படிதான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மகேஷ் உண்மையை ரோகிணி சொல்லிட, ஓ அப்ப இது யாருன்னு கேக்குறாரு மனோஜ். இவரு மகேஷோட ஹஸ்பண்ட் அப்படின்னு ரோகிணி சொல்ல, சும்மா மாட்டிக்கிட்டேன்னு ஏதாவது சொல்லி தப்பிக்க நினைக்காத அப்படின்னு மனோஜ் சொல்ல, புரியல மனோஜ், நான் எதுல மாட்டிக்கிட்டேன், மகேஸ்வரி ஆன் the வேல இருக்கா, அதுக்கு முன்னாடி இவர் வந்துட்டாரு, இவரை அவங்க கல்யாணத்துல இருந்து எனக்கு நல்லா தெரியும், அதான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன், அவ வர்ற வரைக்கும் நான் ஒரு டேபிள்லையும் அவர் ஒரு டேபிள்லையுமா உட்கார்ந்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு ரோகிணி கேட்டுட்டு இருக்க மனோஜ் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அப்போ ஹேய் ரோகிணி, சாரி டி, ஒரு சின்ன ஒர்க்கு, அதை முடிச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு பொண்ணு வந்து ரோகிணியை ஹக் பண்ணிக்கிறாங்க. வந்து ரொம்ப நேரம் ஆச்சான்னு அவங்க கேட்க, இல்ல மகேஷ் நான் வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது அப்படின்னு ரோகிணி சொல்ல, ரோகிணி உன் ஹஸ்பண்ட் தானேன்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. ஆ ஆமா அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஹாய் மனோஜ் எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க அந்த பொண்ணு. ஆ நல்லா இருக்கேன்னு மனோஜ் சொல்ல, என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனா ரோகிணி உங்களை பத்தி போன்ல சொல்லிக்கிட்டே இருப்பா, எப்பவும் உங்களை பத்தி தான் பேசுவா அப்படின்னு அந்த பொண்ணு மகேஸ்வரி சொல்லிட்டு இருக்க, ஒன் செகண்ட் இதோ வந்துடுறேன் அப்படிங்கிற ரோகிணி, மனோஜ் கொஞ்சம் வாயேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வெளியே கூட்டிட்டு போறாங்க. சாரிப்பா லேட் ஆயிடுச்சுன்னு மகேஷ் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய் உட்கார்றாங்க. மனோஜுக்கு பெரிய ரிலீஃபா இருக்கு. மகேஷ்ங்கிறது பொண்ணா அப்படின்னு அவர் கேட்க, இப்ப நீ எதுக்கு என்ன இங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்த அப்படின்னு ரோகிணி கேட்க, நான் ஒன்னும் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வரல, நான் யதார்த்தமா தான் வந்தேன், பார்த்தேன் நீ இங்க இருக்கிற அப்படின்னு மனோஜ் சொல்ல, பொய் சொல்லாத மனோஜ், நீ என்னதான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிற, அதுவும் இல்லாம நான் போன்ல மகேஷ் மகேஷ்னு பேசினத நீ ஒட்டு வேற கேட்டிருக்கிற, உண்மையை சொல்லு அப்படின்னு ரோகிணி கேட்க, இது நல்லா இல்ல ரோகிணி, நீ தேவையில்லாம என்ன டென்ஷன் பண்ற அப்படின்னு மனோஜ் சொல்ல, நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற, என்ன சந்தேகப்படுறியான்னு ரோகிணி கேக்குறாங்க. சே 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 நான் உன்னை சந்தேகம்லாம் படல அப்படின்னு மனோஜ் முகத்தை திருப்பிக்க, உண்மையை சொல்லு மனோஜ், நான் யார் கூடவோ அஃபேர் வச்சிருக்கேன்னு உனக்கு சந்தேகம் வந்துருச்சுல்ல, அதனாலதான் இப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்திருக்க, அப்ப அந்த அளவுக்கு தான் உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு, சொல்லு மனோஜ், என்னைய நீ அவ்வளோ சீப்பா நினைச்சிட்டல்ல, நீ பேசலன்னா நான் வேற யார் கூடயாவது போயிடுவேன்னு நினைச்சல அப்படின்னு ரோகிணி கேட்டுட்டு இருக்க, அப்படிலாம் இல்ல ரோகிணி, என்னால உன்னை வேற யாருக்கும் விட்டு கொடுக்க முடியல, நீ இல்லாம எனக்கு லைஃபே இல்ல, உன்னை நான் ரொம்ப லவ் பண்றேன், உனக்கும் என் மேல அந்த அளவுக்கு லவ் இருக்கான்னு பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு முட்டாள் மனோஜ் சொல்லிக்கிட்டு இருக்க, ரோகிணி பெருசா சிரிக்கிறாங்க. மனோஜ் குழப்பமா பாத்துக்கிட்டு இருக்க, நீ என்னைய இவ்வளவு லவ் பண்றல, யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்ற, எதுக்கு உங்க அம்மா முன்னாடி மட்டும் என்னை விட்டு கொடுக்கற? உங்க அம்மாவை எதிர்த்து பேசுறதுக்கு ஏன் பயப்படுற? இதோ பாரு, இது நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கை, எதுக்கு நீ தேவையில்லாம பயப்படுற? இப்ப நானும் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்றேன். உன்னைய செக் பண்றதுக்காக தான் நானும் இன்னொருத்தர்கிட்ட பேசுற மாதிரி டிராமா பட்டினேன் அப்படின்னு ரோகிணி வாழ்க்கையில முதல் தடவையா உண்மையை சொல்லிட, டிராமாவா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஒரு விஷயத்த முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ மனோஜ், என் வாழ்க்கையிலையும் என் மனசுலையும் எப்பவும் நீ மட்டும்தான் இருக்க. உன்னை தவிர வேற யாரும் என் லைஃப்ல வரவும் மாட்டாங்க, வேற யாரையும் தேடி நானும் போகவும் மாட்டேன். நீ இல்லாம எனக்கு லைஃபே இல்ல. நான் யாரும் இல்லாம தனியா கூட வாழ்ந்துருவேன். ஆனா உன்னை தவிர வேற ஆளை நான் கற்பனையில கூட நினைக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு ரோகிணி சொல்ல தாங்க முடியாம மனோஜ் அவங்கள ஹக் பண்ணிக்கிறாரு. உள்ளர மகேஷும் அவங்க ஹஸ்பண்டும் பேசிட்டு இருக்கவங்க இந்த காட்சியை பார்த்து அங்க பாருன்ற மாதிரி ஹஸ்பண்ட் தோல்ல இடிக்கிறாங்க. அவரும் பாக்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் இவங்களை பார்த்து சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க, சாரி ரோகிணி, எங்க நீ என்னை விட்டுட்டு போயிடுவியோன்னு ரொம்ப பயந்துட்டேன், நீ இல்லாம எனக்கு லைஃபே இல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, எனக்கும் உன்னை நல்லா தெரியும், உனக்கும் அதை புரிய வைக்கணும்னு தான் நான் இப்படி பண்ணினேன். இப்பவாச்சும் நீ தைரியமா ஆன்ட்டி கிட்ட பேசுவியா? இதுக்கு மேலே என்னால டார்ச்சரை அனுபவிச்சுக்கிட்டு அந்த வீட்டுல வாழ முடியாது அப்படின்னு ரோகிணி சொல்ல, ரோகிணி நான் பேசக்கூடாதுன்னு எப்பவுமே நினைக்கல, நான் சொன்னா அம்மா கேட்க மாட்டாங்க, உனக்கு தான் அம்மாவை பத்தி தெரியும்ல, அன்னைக்கே உன்னை ஷோரூமுக்கு வான்னு கூப்பிட்டதுக்கு என்ன சொன்னாங்க? என் கூட பேச மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க எங்க அப்பா சொல்லியே கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் சொல்லி கேட்பாங்களான்னு மனோஜ் கேட்கிறாரு. அப்ப லைஃப் ஃபுல்லா இப்படியே இருக்க முடியுமா மனோஜ் அப்படின்னு ரோகிணி கேட்க, எனக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல, யார் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் யாராவது சாமியாரு பரிகாரம் பண்ண சொன்னா கேட்பாங்க, சாமி விஷயத்துல அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கு, மத்தபடி வேற யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஏய் இதையே தான் ஒரு நாள் மீனாவும் ஸ்ருதியும் சொன்னாங்க, அப்ப நமக்கு இருக்கிற ஒரே வழி இதுதான் அப்படின்னு ரோகிணி சொல்ல, புரியல ரோகிணிங்கிறாரு மனோஜ். உனக்கு நான் தாயத்து கட்டினேன்ல, எனக்கு அந்த சாமியார நல்லா தெரியும், நாம போய் அவரை பாப்போமா அப்படின்னு ரோகிணி கேட்க, அவரை பார்த்தா என்ன ஆகுங்கிறாரு மனோஜ். நீ அவரை பார்க்க போலான்னு மட்டும் சொல்லு, மீதியை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ரோகிணி எதிர்பார்ப்போட மனோஜ் முகத்தை பார்க்க அவர் யோசிச்சிட்டு இருக்காரு. நாளைய ப்ரோமோல இன்ஸ்பெக்டர் போன்ல அருண் நீ சம்பந்தப்பட்ட வீடியோ போன்ல வைரல் ஆயிட்டு இருக்கு பாத்தியா அப்படின்னு கேட்க, சார் எதுங்க சார், நான் எதுவும் பார்க்கலையேங்க சார் அப்படின்னு அருண் சொல்ல, அந்த அம்மாவை காப்பாத்தினது நீதான்னு சொல்லி நல்ல பேரை வாங்கிட்ட, உன்னை ப்ரமோஷனுக்கு வேற சிபாரிசு பண்ணியிருக்கேன், இப்ப யாரோ முத்துன்னு ஒருத்தன் காப்பாத்தினதா அந்த அம்மா அவனுக்கு செயின் எல்லாம் போட்டிருக்கு, அவன் தான் காப்பாத்தினான்னு அந்த வீடியோல சொல்றாங்களே அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, இதை எதிர்பார்க்காத அருண் அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.